அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பொங்கல் தினத்தன்னைக்கு என்னென்ன பண்ணோங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மார்னிங் ஏந்திரிச்சு 6 o'clock வாக்கில் போய் பார்த்தோம்னா நம்ம அம்மா வாசல் தெளித்து கோலம் போட்டிருந்தாங்க. அந்த கலர்லாம் போட்டு பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. அதை பார்த்து கொஞ்ச நேரம் ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் அம்மாவை போயிட்டு பால் எடுத்துகிட்டு வாடா அப்படின்னு சொன்னாங்க. சரி அதுக்குன்னு சொல்லி பைக் எடுத்துகிட்டு பால் கேனை எடுத்துக்கிட்டு நம்ம மாட்டுக்கு தீவனமாக எல்லாமே எடுத்துக்கிட்டு நம்ம வந்து வயலுக்கு போயிட்டோம். வயலுக்கு போய் பார்த்ததுக்கப்புறம் பார்த்தோன்னா மாடு வந்து கட்டியிருந்தது. மாடு கட்டியிருந்த இடத்துல சாணியாக இருந்தது. சரி அதெல்லாம் வாரி போட்டுடலாம்னு சொல்லிட்டு வார ஆரம்பிச்சிட்டோம். சாணி எடுத்து நம்ம குப்பையில் போட ஆரம்பித்தோம். 3 மாடாக இருந்தது. 3 மாட்டில் இருக்க சாணியும் நம்ம என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம வந்து போட ஆரம்பித்தோம். சாணி போட்டு அதுக்கப்புறமேல் மாட்டெல்லாம் வந்து அப்புறம் மாற்றி கட்டலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கு முன்னாடி சாணி எடுக்கிறதே கொஞ்சம் இது பெண்டிங்கில் இருந்ததால் முதல்ல முடிச்சுட்டு அடுத்து கையெல்லாம் கழுவிட்டு நம்ம வாஷ் பண்ணிட்டு அடுத்து பால் கேன் வந்து நம்ம வச்சுருந்தோம். பால் கேன் இருந்தது. அதோட சரி பால் கறக்கிறதுக்கு நம்ம எப்பயுமே வாளி தான் யூஸ் பண்ணுவோம். அந்த வாளி வந்து கொட்டாயில் வச்சுருந்தேன். அந்த வாளியை போயிட்டு நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா போயிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு பால் கறக்கிறதுக்கான ப்ராசஸ் ஆரம்பித்தேன். இப்படியே 1 2 3 மாட்டுக்கும் நம்ம பால் கறந்து நம்ம பால் கேனில் ஊற்றிக்கிட்டு சரி நம்ம பால் எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டு ஊற்ற போகலான்னு சொல்லிட்டு நம்ம பண்ணைக்கு போயிட்டு பாலை வந்து ஊற்ற ஆரம்பிச்சிட்டோம். பண்ணைக்கு பால் ஊற்ற போகும்போதே நம்ம ஃப்ரெண்டு வந்து கால் பண்ணியிருந்தார். நம்ம இன்னொரு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் என்னென்னு கேட்டதுக்கு தான் தெரிஞ்சது. பொங்கல் தினத்தன்னமாக என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஆவாரம் பூ, பூலாப்பூ இதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். சரி ஏன்னா மார்னிங் டைம்லேயே போனோம்னா தான் நமக்கு பூலாப்பூ ஆவாரம் பூலாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு பூலாப்பூ நம்மக்கிட்டே அவைலபிளாக இருந்ததுனால ஆவாரம் பூ உடைக்கிறதுக்கு மட்டும் நம்ம வயலுக்கு போயிட்டு உடைக்க ஆரம்பிச்சிட்டோம். பூவெல்லாம் பார்க்குறதுக்கு அந்த பூத்து இருக்கிறத பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஆவாரம் பூ வந்து எவ்வளோ நல்லது தெரியுமா? ஆவாரம் பூவில் டீ குடிக்கிறது அவ்வளோ நல்லதுன்னு சொல்லுவாங்க, ஹெல்த்துன்னு சொல்லுவாங்க. இந்த ஆவாரம் பூவில் டீ குடிக்கிறது எவ்வளோ ஹெல்த்துன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பொங்கல் அன்னைக்கு ஆவாரம் பூ பூலா பூங்கிறது ரொம்ப மதிக்கத்தக்கதாக ஒன்று நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். அது எதுக்காகன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தெரியலனா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் எதுக்காகன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நான் போயிட்டு அங்கே இருந்த செடியில் இருந்த பூவை எல்லாத்தையுமே உடச்சி எடுத்துக்கிட்டேன். பார்த்தீங்கன்னா ரொம்பவே இருந்தது. சரி ஓகே இது போதும் ஆமான அளவு இருக்கு. ஏன்னா நம்ம தோரணம் கட்டணும், அப்புறம் மாட்டுக்கு கட்டணும், அதுக்கப்புறமேல வந்து காப்பு கட்டணும். எல்லாத்துக்குமே வந்து இந்த ஆவாரம் பூ பூலா பூ தான். நடுவில் வந்து முள் குத்திருச்சு, அந்த முள்ளெல்லாம் எடுத்து விட்டு நம்ம அப்புறம் அந்த ஆவாரம் பூவை பார்க்கறதுக்கே ரொம்ப சாஃப்டாக நல்லாவே இருந்தது. அதெல்லாம் எடுத்துக்கிட்டு அடுத்து வந்து என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா தலை வெட்டணும். வேப்பந்தலை வெட்டி அப்புறம் பாலாத்தலை இதெல்லாம் வெட்டி என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி வைப்போம். அதுக்காக என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம தலை வெட்டுறதுக்காக நம்ம போயிட்டோம். இப்போ வெட்டிட்டு இருக்காரு இவர் யாருன்னு தெரியும். நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வீடியோ ஆரம்பிக்கும் போது நம்ம கூட வந்திருந்தார். இதுக்கு நடுவுலையும் 1-2 வீடியோலாம் வந்திருப்பார். அது எந்த வீடியோன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அவரும் வந்து இதெல்லாம் வெட்ட ஆரம்பிச்சார். பாலத்தலை வெட்டிக்கிட்டு நம்ம பைக்கில் ஏற்றிக்கிட்டு நம்ம வந்து என்ன பண்ணோம்னா வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
பாலாத்தலை அடுத்து என்ன பண்ணோம்னா ஆவாரம் பூவும் கொஞ்சம் உடச்சிக்கிட்டோம், வேப்பந்தழை எல்லாமே உடச்சிக்கிட்டு நம்ம வண்டி எடுத்துக்கிட்டு நம்ம வந்து என்ன பண்ணோம், வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு பார்த்தோம்னா நம்ம பட்டி வந்து நம்ம அம்மா வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க. அதாவது நம்ம கொல்லையை மாட்டு தொழுவத்தை வந்து நம்ம அம்மா வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க. சரி, அதில் வந்து இது சுண்ணாம்பு அடிக்கிறது மட்டும் பெண்டிங்கில் இருந்தது. அதுக்காக என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து சுண்ணாம்பு அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். சுண்ணாம்பெல்லாம் வாளியில் கலக்கி அதை ப்ரெஸ் எடுத்து அதில் வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டோம் ப்ரெஸ்ஸில் ஃபுல்லாக. இதை அடித்து முடிக்கிறதுக்குள்ளே நம்ம மூஞ்சி முகரம் எல்லா தாவலையும் வந்து சுண்ணாம்பாயிருச்சு. நீங்களும் இந்த மாதிரி அடிச்சிட்டு இருந்தீங்கன்னா கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறமேல சரி முடிச்சுட்டு வயலுக்கு போனப்போ கொஞ்சோண்டு தண்ணி கட்டுற வேலை பெண்டிங்கில் இருந்தது. அந்த வேலையும் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தண்ணி கட்டுற வேலையும் கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டோம். ஒரு 4-5 பாத்தி மட்டும் பெண்டிங்கில் இருந்தது. அந்த தண்ணி கட்டுற வேலையும் நம்ம போயிட்டு வம்புட்டி எடுத்துகிட்டு போயிட்டு மடையை தெளிப்பு விட்டு கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு அந்த 2-3 பாத்தியும் பாஞ்சதுக்கப்புறம் தண்ணி கட்டுற வேலையை முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம்னு சொல்லி நம்ம தமிழர் திருநாளான தைப்பொங்கல் திருநாள் எதுக்காக கொண்டாடுறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயத்துக்கு உதவிய பொருளான மண், மாடு, அது மட்டும் இல்லாமல் அதோட அதுக்கு உதவிய ஜாமான்கள் எல்லாத்துக்குமே வந்து மண்வெட்டி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து மரியாதை செலுத்தும் வகையில் தான் நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா இந்த பொங்கலே கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அப்படி நமக்கு ரொம்ப விவசாயத்துக்கு உதவியது வந்து நம்ம மோட்ரு பெட்டின்னு சொல்லுவோம். அந்த மோட்ரு தான் நமக்கு வந்து ரொம்ப இது. ஏன்னா ஹெல்ப். இந்த வாட்டர் இல்லைன்னா நம்ம எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே நம்மளால் இது பண்ண முடியாது, விளைவிக்க முடியாது. அதுக்காக நம்ம அதுக்கு மரியாதை செலுத்தும் வகையாக நம்ம மோட்ரு பெட்டியில் என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா சந்தனம் தடவி பொட்டு வச்சு இதேமாதிரி உள்ள பொட்டிக்கு வெளியில் பொட்டியில் அப்புறமே வந்து ஸ்டார்ட்ரு எல்லாத்துலேயும் வச்சுட்டு அதுக்கப்புறமே அதுக்கு ஒரு சூடம் காட்டி நல்லா காட்டிட்டு அதுக்கு வந்து கீழே விழுந்து சாமி கும்பிட்டு நம்ம அங்கேருந்து அதுக்கு மரியாதை செலுத்திட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வேலையை போவோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா காப்பு கட்டுற வேலை ஒன்றுன்னு சொல்லுவாங்க. இது வந்து என்னைக்கு பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி பொங்கல் அன்றைக்கும் பண்ணுவாங்க, அதுக்கு மூணாவது நாள், இந்தமாரி 2 நாளில் வந்து காப்பு கட்டுறது வந்து பண்ணுவாங்க. இந்த மோட்டர் பெட்டிக்கு இதுக்கெல்லாம் பிடிச்சிட்டு சாமி கும்பிட்டு நம்ம காப்பு கட்டுற வேலைக்கு நம்ம போயிட்டோம்.
ஒன்று முடிச்சுட்டு அடுத்த
அடுத்த மோட்டர் பெட்டிக்கு நம்ம என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா பொட்டு வச்சு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். இந்தமாரி ரெண்டு பெட்டிக்குமே வந்து நம்ம சாமி கும்பிட்டு அடுத்து என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா காப்பு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வயலுக்கு வந்து என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூ, வேப்பந்தழை, அப்புறம் வந்து பூலாப்பூ இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு காப்பு கட்டிட்டு அடுத்து வந்து மாட்டை வந்து க்ளீன் பண்ணுற வேலை வந்து பெரிய வேலை ப்ராசஸ்ஸே இருந்தது. இந்த ப்ராசஸ் தான் ரொம்ப ஹெவியான ப்ராசஸ்ஸு. இதுக்கு வந்து தண்ணி ஊற்றி நல்லா மாட்டை க்ளீன் பண்ணுறதுக்குள்ளேயும் போதும் போதும் ஆயிடுச்சு. ஏன்னா மாடு வந்து ரொம்ப நாள் வந்து கழுவிக்கிட்டு தான் இருந்தாலுமே பத்து பிடிச்சிருக்கும். அந்த பத்தெல்லாம் எடுக்கிறதுக்குள்ளேயும் பெரும் பாடாக இருந்தது. எப்படியோ அதை க்ளீன் பண்ணி தண்ணி ஊற்றி நல்லா குளிப்பாட்டி அதில் இருக்க அழுக்கு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா நீட்டாக மாட்டை ரெடி பண்ணிடுச்சு. ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே வந்து நம்மளோட ஃப்ரெண்டு ரமேஷ் வந்திருந்தார். இன்றைக்கி வந்து பொட்டு வைக்கிற ப்ராசஸ்க்காக வந்திருந்தார். அதுக்கப்புறம் மாட்டுக்கு வந்து பொட்டு வைக்கிற வேலையை ஆரம்பித்தோம்.
நம்ம வந்து எப்படி பொட்டு வைப்போம்னு பார்த்தீங்கன்னா, நம்மகிட்ட வந்து முள்ளங்கி இருக்கும். முள்ளங்கி வந்து ரெண்டாக கட் பண்ணி அது வந்து ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும். நம்ம ஒரு குட்டாங்குச்சியில் வந்து என்ன பண்ணோம்னா பொட்டு கொட்டி அதோட சேர்த்து தண்ணியை சேர்த்து மிக்சிங் பண்ணி அதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு மாட்டு மேலே வச்சோம்னா அப்படியே சேஃபாக வரும். இந்த ஷேப் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணி விடுங்க. இந்தமாரி மொத்தமாக 3 மாட்டுமே வந்து குளிப்பாட்டினதுக்கப்புறமே பொட்டு வைக்கிற வேலையை நானும் ரமேஷ் 2 பேருமே வந்து சேர்ந்து என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா பொட்டு வைக்கிற ப்ராசஸை ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இது முடிக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா மணி வந்து ஒரு 2 மணி ஆயிடுச்சு. 2 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு மாடும் இருந்தது. அந்த மாடையும் எல்லாத்தையும் 2 பேரும் சேர்ந்து வச்சுட்டு நம்ம அடுத்து நம்ம வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு அது அடுத்து என்ன பண்ணோம்னா தோரணம் இதெல்லாம் வீட்டில் இருந்து கட்டாமல் இருந்தது. அதுக்காக என்ன பண்ணோம்னா தோரணை கட்டணும்னா பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி கட்டுவோம்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து வேப்பந்தழை பலாத்தழை அதெல்லாம் காலையில் உடச்சிட்டு போயிட்டு நம்ம வச்சுருந்தோம் தெரியுமா, பைக்கில் எடுத்துகிட்டு போயிட்டு அதை ஃபுல்லாக வீட்டுக்கு முன்னாடி கட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமேல வந்து மஞ்சள் கொத்து ஒன்று கட்டிட்டு அப்புறமேல ஆவாரம் பூவை இதெல்லாமே வந்து இதுமாரி கட்டிடுவோம். கையில் வந்து கயிறு மாரி கட்டி அதை வந்து தொங்க விட்டுருவோம் தோரணையாக. சைடில் இதெல்லாம் கட்டிட்டு அதையும் கட்டி முடிச்சுட்டு நம்ம அடுத்து பார்த்தோம்னா டைம் ஆயிடுச்சு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மாட்டை ஓட்டு போகிறதுக்கான டைம் ஆயிடுச்சு. அடுத்து என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா மாட்டையும் நம்ம என்ன பண்ணோம்னா இங்கேருந்து நம்ம ஓட்டிகிட்டு போக ஆரம்பிச்சிட்டோம்.
நம்ம வீட்டுக்கு மாட்டை ஓட்டு போகிறதுக்கும்.
அம்மா வந்து எல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறதுக்கும் கரெக்டாக இருந்தது. அங்கே போய் பார்த்தோம்னா என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா அம்மா.
அம்மா பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்க. நம்ம போயிட்டு என்ன பண்ணோம்னா குளியல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு அம்மா பொங்கல் வச்சு முடிச்சதுக்கப்புறம் பால் பொங்கினதுக்கப்புறம் சாப்பாடு எடுத்து பொங்கலை எடுத்து மாட்டுக்கு எல்லாத்தையும் ஊட்டிட்டு நம்மளும் சாப்பிட்டு நம்ம அப்படியே படுத்துட்டோம். நெக்ஸ்ட் டேயில் என்ன பண்ணோன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye bye மக்களே.